அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னிராசியில் பிறந்த நண்பர்களை, போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் இந்த ஜென்மத்தில் நாம் இன்ப துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்படிப்பட்ட அந்த பலனை தான் கர்ம பலன்னு சொல்லுவோம். அது தரக்கூடிய யோகத்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு கஜலட்சுமி யோகம் என்பது உருவாகி இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய இந்த பிறவியில் உங்களுக்கு நடக்க வேண்டிய, நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ரெண்டு காரியம் உங்களுக்கு யார் தடுத்தாலும் இனிமேல நிச்சயமாக நடக்குங்க. காரணம், இந்த கர்ம பலன்கள் படி இதை நடத்தி கொடுக்க போவது இறைவன் தாங்க. இந்த விஷயத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்காக Rahu ketu பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். கன்னிராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசியை பொறுத்த அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஜென்மத்தில் இருந்த ketu பகவான் விலகிட்டாருங்க. அதனாலேயே உங்களுக்கு பல காரியங்கள் தடையின்றி இனி நடக்க போகுது. அதில் பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு கஜலட்சுமி யோகம்ங்கிறது உருவாக போகுதுங்க. கஜலட்சுமி யோகம் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த குரு பகவான் தேவர்களின் குருன்னு சொல்லுவோம், பிரகஸ்பதிங்க. அவருடன் இந்த அசுர குருவாகிய சுக்கிர பகவான் இணைவது இணைந்து ஒரே வீட்டில் இருந்தால் அது கஜலட்சுமி யோகத்தினை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன்னு கேட்டால் சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதையே லக்ஷ்மி தேவி தாங்க. அப்போ இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருந்தால் கஜலட்சுமி யோகம் உருவாகிறது. அதனால் என்ன நடக்கும்னா, ஒரு மனிதனுக்கு காதல், திருமணம் என இல்வாழ்க்கைக்கு உரிய சுகபோகங்களை கொடுப்பவர் சுக்கிரன். அதுபோல குழந்தை செல்வம், வாழ்க்கைக்கு தேவையான பணம் இவற்றை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்தா வாழ்க்கையில பெரிய அளவு நன்மை கிடைக்க போகுதுங்க. சரி, கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த கன்னிராசிக்கு பத்தாம் வீடான மிதுன ராசியில தான் இந்த சேர்க்கையானது நடக்குதுங்க. மிதுன ராசியில குரு பகவான் இருக்காரு. ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ரிஷப ராசியிலிருந்து இந்த மிதுன ராசிக்கு இடமாறி வருகிறார். அப்படி இந்த மிதுன ராசியில ரெண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை நடக்குதுங்க. அப்ப என்ன நடக்கும்னு கேட்டா, முதல்ல குடும்ப விஷயத்துல ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுங்க. காரணம், இந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் வீடான துலா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்.
அப்போ குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த சுபகாரியங்கள் நடக்க போகுது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா நான்காம் வீடான தனுசு ராசிக்கு அதிபதியாக இருப்பவர் குரு. அப்படிப்பட்ட அந்த தனுசு ராசிக்கு சுக்கிரன் குரு இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து ஏழாம் பார்வையாக பார்த்து விடுறாங்க. அப்ப வீடு கிரக பிரவேசம் பண்ணுவது, வீடு வாஸ்து பண்ணுவது, வீடு வாங்குவது, புதிய கார் வண்டி வாகனம் வாங்குறது மற்றும் படிப்புல பட்டங்கள், கலைத்துறையில விருதுகள் என கௌரவிக்கப்படக்கூடிய விஷயம் நடக்குங்க. விருதுகள் குவிய போகுது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு. எப்படி பார்த்தாலும் ஒன்று சொத்து சேரும் அல்லது படிப்பு சான்றிதழ் பட்டயங்கள் வந்து சேருங்க. இதுக்கு நிறையவே யோகங்கள் இருக்குது. அதுக்கு கடுமையாக நீங்கள் பல வருஷம் உழைச்சி இருப்பீங்க. அதுக்குரிய பலன்கள் இந்த வருஷத்தில் நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. அடுத்தபடியாக திருமண விஷயம். நினைத்த ஒரு நபரை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சொந்தத்தில் திருமணம் நடப்பதற்கும் யோகம் இருக்குது. அடுத்தபடியாக பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்குங்க. மாற்று நபரால், வேறொரு நபரால் வீட்டில் குடும்பத்தில் விரிசல் ஏற்பட்டு இருந்தால் இப்போ அந்த உறவுகள், குடும்ப உறவுகள் மீண்டும் ஒன்று சேர போகின்றன. அடுத்ததாக சுக்கிர பகவான் உங்கள் கன்னிராசிக்கு ஒன்பதாம் வீடான ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கிறவருங்க. பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி. அப்போ பதவிகள் தேடி வரும். ரொம்ப நாளாக ஒரு பதவிக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதே போல் நீங்கள் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்குங்க. உயர் பதவி தேடி வரும். அதே போல் அரசியல், சினிமா என எந்த துறையில் இருந்தாலும் மக்களுடைய செல்வாக்கு பெற்று பதவி, வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்குங்க. அது மட்டுமல்ல, தொழிலாளியாக இருக்கக்கூடிய நீங்கள் முதலாளியாக மாறக்கூடிய யோக காலகட்டமும் இந்த காலகட்டமாக இந்த கஜலட்சுமி யோகம் இருக்க போகுதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. முயற்சியுடன் உழைப்பை போட மறந்துடாதீங்க. நாளை பார்த்துக்கிடலான்னு எந்த விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. எல்லா வேலையையும் அன்னைக்கே செய்ய முயற்சி பண்ணுங்க. இப்படி செயல்பட்டால் நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. சரி, எந்த விஷயத்தில் நீங்கள் இப்போ கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், தங்கம், வெள்ளி பொருட்கள் இதை பயன்படுத்துவது, கடனாக வாங்குவது, பிறருக்கு கொடுப்பது, அதுபோல் அடமானம் வைக்கிறது, அடமானத்தை திருப்புறது, இந்த மாதிரியான விஷயங்களில் தங்கத்தில் கவனம் தேவைங்க. தங்க பொருட்கள் மீது கவனமாக வச்சுக்கோங்க. கார், டூ வீலர் வாகனம் இதை மற்றவங்களுக்கு கொடுக்கும் போதும் சரி, மற்றவங்க கிட்ட இருந்து நீங்கள் வாங்கும் போதும் சரி, வண்டி வாகனங்களை இயக்கும் போதும் சரி கவனமாக இருங்க. செலவுகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குங்க.
மற்றபடி பயம் வேண்டாம். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.